ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் அனி ப்ராப்பர்ட்டிஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க, கடம்பூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. பரிவல்லிகோட்டை கிராமத்தின் அருகிலுங்க மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்டுங்க. சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தெற்கு பார்த்த இடங்க இந்த இடம். கயத்தார் டு ஓட்டப்பிடாரம் செல்லும் பதினஞ்சு அடி தாரோடு முகப்பிலே சுமார் நானூறு அடி தாரோடு முகப்புடன் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. ஊருக்கு மிக மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளதுங்க. பிளாட் அமைக்க ஏதுவான இடங்க இந்த இடம். பிளாட் அமைக்கும் பட்சத்தில் இந்த இடம் ஊரின் பஞ்சாயத்து தலைவருக்கு சொந்தக்காரர் இடங்க என்பதால் பஞ்சாயத்து அப்ரோடு எளிதாக வாங்கி கொள்ளலாங்க. இந்த ஊரில் அதிகமான அரசு பணியில் உள்ளார்கள், வசித்து வரார்கள். எனவே வீடு கட்டியோ அல்லது பிளாட் போட்டு விற்பதற்கு ஏற்ற இடங்க. ஊருக்கு மிக மிக அருகிலேயே இருப்பதால் இந்த இடத்துல பண்ணை தோட்டம் அமைத்து அமைதியான சூழலில் வாழ அருமையான இடங்க. ஐம்பது மீட்டர் தொலைவில் இருந்து மின்சார கம்பங்கள் இருப்பதால் எளிதாகவே மின்சாரம் அமைக்க மின்சாரம் அமைத்து கொள்ளலாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டியிலிருந்து இந்த கிராமத்திற்கு நேரடியாகவே பஸ் வசதி உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு நடுவே வயர் மின்னழுத்த டவர் செல்வதால் மொத்தமாக முப்பத்தி மூணு சென்ட் நிலம் வீடு கட்டவோ ஆடு மாடு செட் அமைக்கவோ முடியாதுங்க. ஆனால் அந்த அந்த முப்பத்தி மூணு சென்டிலும் ஆடு மாடு தீவனங்கள் மற்றும் உளுந்து, பாசிப்பயிறு, பருத்தி, மக்காச்சோளம் போன்ற தானிய வகைகளை விதைத்து கொள்ளலாங்க. டவர் லைன் செல்வதால் விலை பேசி கொள்ளலாங்க. இந்த ஊரில் இருந்து பெட்ரோல் பம்ப் ஒரு கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. இந்த ஊரில் பஸ் மச பஸ் வசதியும் ரயில்வே போக்குவரத்தும் உள்ளதுங்க. எனவே எளிதாகவே வெளியூரிலிருந்து செல்லக்கூடிய கிராமங்க. இந்த இடத்திற்கு தெற்கு பக்கம் தாரோடும் கிழக்கு பக்கம் பதினஞ்சு அடி அரசாங்க மண் பாதையும் உள்ளதுங்க. மேலும் இந்த இடத்தில் சுற்றிலும் இடம் வாங்கி கொள்ளலாங்க.
இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கரின் விலை அஞ்சு லட்சம் மட்டுமே தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.